இந்தியாவில் பாம்பையே மூலவராக கொண்ட ஒரே கோவில் நாகர்கோவிலில் இருக்கும் nagarajar கோவில் தான். நாக வழிபாட்டிற்குன்னு பல கோவில் இருந்தாலும் நாகர்கோவில் nagarajar ரொம்பவே சிறப்பு மிக்கதாக கருதப்படுது. இந்த கோவிலால தான் இந்த ஊருக்கு நாகர்கோவில் அப்படின்ற பேரே வந்துச்சு. மூலவர் அமைந்துள்ள இடம் எப்போதுமே ஈரமாக தான் இருக்கும். மூலவர் இங்கு தண்ணீரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். அந்த தண்ணீர் ஊற்றுல எடுக்கப்படும் மண்ணு தான் இந்த கோவிலோடைய முக்கிய பிரசாதமாக கொடுக்கப்படுது. இது ஆறு மாத காலம் கருப்பாகவும் ஆறு மாத காலம் வெள்ளையாகவும் காட்சி தருது. திருமணம் நடக்க வேண்டியும் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும் பெண்கள் ஆண்கள் பலர் பால் அபிஷேகம் செய்வது இங்கே வந்து வழக்கம். பால் பாயாசம் வழிபாடு இங்குள்ள முக்கிய வழிபாடு ஆகும். பால், உப்பு, நல்ல மிளகு, மரபொம்மை போன்றவற்றையும் பக்தர்கள் இங்கு காணிக்கையாக வழங்குகின்றனர். இந்த கோவிலில் போயிட்டு நம்ம திருமணத்திற்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் கண்டிப்பாக வேண்டுனா கண்டிப்பாக வந்து அதுக்கான அருள் கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை.